நம் மண்ணின் வாசனையோடு நினைவுகளை மீட்க வரும் ஊர்வலம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் மீண்டும் உங்களை சந்தித்திருக்கின்றோம் ஊர்வலம் நிகழ்ச்சியினூடாக, சரஸ் டிவியினூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்று நாங்கள் ஊர்வலத்திலே ஒரு முக்கியமானவரை சந்திக்கப் போகின்றோம். அதாவது சிற்பக்கலைகள் என்றால் எங்கள் எல்லோருக்கும் பிடித்தது. அதுவும் தமிழர்களுடைய பண்பாட்டு விழுமியங்களிலே இந்த சிற்பங்கள் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே நாகபூஷணி சிற்பாலயத்தினுடைய நிறுவனர் அவர்களை நாங்கள் இங்கே சந்திக்கப் போகின்றோம். பரம்பரை பரம்பரையாக அவர் இந்த சேவையை செய்து வருகின்றார். சப்த தீவுகளில் ஒன்றான நைனா தீவிலே பிறந்து இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற அந்த கலைஞரை நாங்கள் சரஸ் டிவியினூடாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே ராசரத்னம் ரஜீவன் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த Nagapoosani Sitpalayam என்ற வகையிலே ஏராளமான வாகனங்களை, அதாவது சிற்பங்களை செதுக்கி கொண்டிருக்கிற நீங்கள் உங்களது உங்களை பற்றி முதலிலே அறிமுகம் செய்து கொள்ளுங்கள்.
நாங்கள் இந்த இந்த வேலையை எங்கள் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் படி படிப்பு அதை முடித்துவிட்டு எங்கள் அப்பா அப்பாவின் வேலையை நாங்கள் தொடர்ந்து திறம்பட செய்து கொண்டிருக்கின்றோம். அதான்
உங்களுடைய தந்தையாருடைய பெயரை நீங்கள் சொல்லுங்கள். அவர் அவரும் ஒரு சிற்பாச்சாரியார் இருந்திருக்கிறார்.
எனது அப்பாவின் பெயர் ராச ராசரத்தினம். எங் எங்களது இந்த பஞ்சகம்மாளர் என்று சொல்கிற வகையில் விஸ்வ பிரம்ம கோத்திரத்தில் பிறந்த எங் எங்களது செ செயற்பாடுகள் அனைத்தும் இறைவனுக்கே ஒப்பனையாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அதாவது இறைவனுக்கு தொண்டு செய்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த சிற்பங்களை நீங்கள் செதுக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆரம்பத்திலே நீங்கள் இந்த சிற்பங்களை வரைகிற பொழுது, அதாவது உங்களுடைய தந்தையிடமிருந்து நீங்கள் கற்று அதன் பின்னர் நீங்கள் செயற்படுத்துகின்ற பொழுது நீங்கள் என்ன சவால்களை எதிர்கொண்டீர்கள்?
சவால்கள் என்று சொல்கிறதுக்கு ஒன்றுமில்லை. எங்கள் எப்படி என்றாலும் அவர்கள் முன்னடத்தைகளில் இருந்து நாங்கள் அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இதுகளை மனதில் நினைத்து கொண்டு.
அதாவது எங்கள் தந்தையினுடைய அந்த சொல்வார்கள், பரம்பரை பரம்பரையாக வருவதிலே அந்த பயிற்சி முறைமை என்று தேவையில்லை என்று சொன்னால் அந்த ஞானம் அப்படின்னு சொல்வார்கள். பரம்பரை பரம்பரையாக வரும். அந்த வகையிலே நீங்களும் அப்படி செயற்படுத்தி வந்தீர்கள். சரி, நீங்கள் நயினாதீவிலே பிறந்தது, இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இது எப்படி?
எங்களுக்கு இப்போ எமது ஊரில் இந்த வேலைகளை வைத்து செய்வது எங்களுக்கு பெருமைதான். எங்களது அந்த அனைத்து நாடுகள் அனைத்து ஊர்களிலும் இருந்து இந்த வேலையை செய்வதற்கு யாழ்ப்பாணத்திலிருந்து செய்து செய்வது எங்களுக்கு உகந்ததாக இருக்கிறபடியால் இங்கே நிரந்தரமாக இருந்து வேலை செய்கின்றோம்.
அதாவது ஒரு நடுநிலைமையான ஒரு இடம் தேவை என்றபடியினாலே நீங்கள் யாழ்ப்பாணத்தை தெரிவு செய்திருக்கிறீர்கள். சரி, இந்த ஓவியங்களை வரைகின்ற பொழுது, அதாவது ஓவியங்களை சிற்பங்களை நீங்கள் செதுக்குகின்ற பொழுது உங்களது அந்த ஒரு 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 சிற்பத்தை நீங்கள் முதல் முதலில் வரையப் போகிறீர்கள் என்றால் அல்லது ஆக்கப் போகிறீர்கள் என்றால் உங்கள் மனதிலே என்ன தோன்றும்?
மனதிலே ஒரு மனதை முதல் ஒருநிலைப்படுத்த வேணும். மற்றது என்ன உருவத்தை வரையப் போகின்றோம் என்று சொன்னால் அதற்கான அளவு பிரமாணங்கள் அது என்கின்ற மனநிலையில் இருக்க வேண்டும். அதற்கான அமைப்பு என்று சொல்கிறது அந்த கற்பனை வடிவாகவும் இருக்கும், மற்றது உண்மை வடிவமாகவும் இருக்கும். அதை எங்கள் மனதை நினைத்து நாங்கள் வரைகின்றோம்.
சரி, உங்களுடைய ஓய்வு, அதாவது இந்த சிற்பங்களை தொடக்குகிற பொழுதோ அல்லது சிற்பங்களை வேறு இடத்துக்கு நீங்கள் அனுப்புகின்ற பொழுதோ ஏதாவது கிரிய முறைகள் இருக்கிறதா?
ஆமாம், நாங்கள் இந்த விஸ்வ பிரம்மாண்ட இது ஆச்சாரிய அவசியம் என்று சொல்லுகின்ற அந்த அவசியம் செய்து அதற்கான அதற்கான அந்த சாந்தி என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வையும் செய்து அதற்கான அந்த கௌரவிப்புகள், கலைஞர் கௌரவிப்புகள் என்ற வகையில் அந்த வாகனம் வழங்குபவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள்.
அதை எமது சிற்பாலயத்திலே வைத்து செய்வோம். பெரிய தே தேர் அப்படியான வாகனங்கள் வாகனங்களை ஆலயத்தில் அனைத்து மக்கள் முன்னிலையில் நாங்கள் எமது பட்டங்களை பெற்றுக்கொ பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
சரி, இந்த வகையிலே உங்களுடைய அந்த சிற்பக்கலை வளர்ந்து இன்று ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து உலகெல்லாம் வியாபித்து நிற்கிற வகையிலே இதுவரை நீங்கள் ஆக்கிய சிற்பங்களிலே மிக பிரபலமான என்று நீங்கள் கருதுவது எது? எந்த சிற்பம்?
நாங்கள் பிற மிக பிரபலமான சொன்னால் நயினை செம்மனத்தம்பலம் ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயத்துக்கு அழகிய ஒரு பெரிய கைலாச வாகனம் செய்து அதில் நாங்கள் மிகவும் ஒரு திருப்தி அடைந்த நிலையில் நாங்கள் இருக்கின்றோம்.
எத்தனை அடி நீளம் உயரமானது?
உயரம் அதன் உயரம் ஒரு எட்டு அடி உயரம் வரும். அந்த அளவு அளவு பிரமாணத்தின்படி அமைந்தது. அது அனைத்து மக்களின் பார்வைக்கும் இப்படியான ஒரு அழகான இது இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு எங்களோட மனநிலையில் நிலை நிலைநிறுத்திய ஒரு வாகனம் சம்பவமும்.
ஆகவே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக அது இருக்கிறது. உண்மையிலே நீங்கள் உங்களுடைய இந்த சிற்பங்களை ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள். என்ன விதமான சிற்பங்கள்? கூடுதலாக கைலாச வாகனம் அப்படின்னு சொன்னீர்கள், அதை விட உருவங்கள் செய்கிறீர்கள். நீங்கள் செய்கின்ற உருவங்கள் எப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவை?
எப்படிப்பட்டவன் சொன்னால் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான வாகனங்கள் தேவைப்படும். அதற்கான வகையில் எங்களுக்கு
அதாவது அந்த சிற்பங்களை வேண்டுபவர்கள் கேட்கின்ற உருவங்களை எல்லாம் நீங்கள் வரைந்து கொடுப்பீர்கள்.
ஓ நாங்கள் இப்போ எங்களுக்கு இன்ன இன்ன வாகனம் வேணும்னு சொல்லி கேட்டால் இப்போ குதிரை வாகனம் இல்லாட்டி ரிஷப வாகனம் ஏதும் வேண்டும், அப்படியான வாகனங்கள் அவர்கள் விரும்பி மற்றது இல்லைன்னு சொன்னால் அவர்கள் அவர்களுக்கு விருப்ப அந்த நினைத்த வாகனத்தைத்தான் அவர்கள் செய்து கொடு கொடுக்க வேண்டும் என்று இல்லாமல் இன்ன இன்ன தெய்வத்துக்கு இன்ன வாகனம்தான் வேணும் என்ற வகையில் நாங்கள் தெரிந்து கொண்ட வகையில் அவர்களுக்கு செய்து வழங்குகிறோம்.
சரி, இப்பொழுது எங்களுடைய நயினை நாகபூஷணி அம்மனுடைய திருவிழா காலம். இந்த காலத்திலே மக்கள் எல்லோரும் அங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நயினை நாகபூஷணி அம்மன் ஆலயத்திற்கு என்ன சிற்பாலயம் இருக்கிறது உங்களுடைய ஆக்கத்தில்?
நயினை ஸ்ரீ நாகசனி அம்பல் ஆலயத்துக்கு எமது நாகசனி சிற்பாலயத்தினால் திறம்பட வடிவமைத்து கொடுத்த கொடுக்கப்பட்ட வாகனங்களாவன இரண்டு சர்ப்ப வாகனங்கள், மகரப்பட்சி வாகனம். இப்போ இன்று இன்றைய தினம் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து இன்று தற்பொழுது அன்னை அன்னை அன்னப்பட்சி வாகனமும் அழகிய வேட்டை குதிரை வாகனமும் இன்றும் வழங்கியிருக்கின்றோம். ஆனால் வேறு வேறும் சில வாகனங்கள் வழங்கியிருக்கின்றோம். இந்நிலை இப்போ மறந்திருக்கின்றபடியால் இன்னொரு இதில் சொல்லுகின்றேன்.
நிச்சயமாக இந்த உங்களுடைய இந்த சிற்பாலயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்களும் நீங்கள் செதுக்கிறீர்கள். குறிப்பிடத்தக்க இடங்களை கூற முடியும் அந்த?
குறிப்பிடத்தக்க வகையில்னு சொன்னால் மல்லாகம் ஞானவேரவர் ஆலயத்துக்கு நாங்கள் ஒரு சிறிய தேர் ஒன்று பதினேழு அடி தேர் ஒன்றை வடிவமைத்து கொடுத்திருக்கின்றோம்.
சரி, இவ்வாறாக உங்களது பணி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் அதாவது எங்களுடைய தாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதலாக எல்லா ஆலயங்களுக்கும் உங்களது சிற்பங்களை செதுக்கி கொண்டிருக்கிறீர்கள். இது தவிர எங்களுடைய அதாவது தாயகம் தவிர்ந்த ஏனைய நாடுகளுக்கும் உங்களது உருவங்கள் சென்றிருக்கின்றன. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், லண்டன் லண்டனில் இருக்கும் ஒரு ஆலயத்திற்கு குதிரை வாகனங்கள் மற்றும் அங்கு வசிக்கின்ற எங்களது உறவுகள், தமிழ் உறவுகளுக்கு அவர்களின் தொடர்பாடலில் சிம்மாசனம் அப்படியான வாகனங்கள், மற்றது அங்கே இருக்கும் மத குருமார்களுக்கான அந்த அந்த ஓமகுண்டம் வளர்க்கின்ற அந்த சிறுத்துருவம், மற்றது அந்த பாதங்கள், அவைகள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி செய்திருக்கின்றோம்.
கூடுதலாக உங்களது சிற்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்து சமயம் சார்ந்த ஓவிய அதாவது சிற்பங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது வேறு சமயம் சார்ந்த ஓவிய சிற்பங்களையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா?
அந்த இந்து சமயம் என்று சொல்லுவதற்கல்ல, முழு மதத்தில் உள்ள அனைத்துக்கும் எமது உருவாக்கம் செய்திருக்கின்றோம். தற்போது பெரியவிளான் ஒரு சூசையப்பர் ஆலயத்திற்கு ஜுவானியார் சுருவம் ஒன்று இப்பொழுது ஒரு ஒரு மாத கால பகுதிக்குள் நாங்கள் செய்து வழங்கியிருக்கின்றோம்.
ஆகவே உங்களுடைய கொள்கைப்படி கலை என்பது மதம் மதம் சார்ந்தது அல்ல. மதம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, ஒரே ஒரு இறைவன் அப்படின்னு சொல்லி நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே மதங்கள் அல்ல, கலை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அந்த வகையில் நீங்கள் எல்லா சிற்பங்களையும் செதுக்கி வருகின்றீர்கள். சரி, இந்த சிற்பங்களை நீங்கள் செதுக்கி வருகின்ற பொழுது உங்களுக்கு ஏராளமான பட்டங்கள் எல்லாம் கிடைத்திருக்கும். அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
எங்களுக்கு பட்டம் கிடைத்ததுன்னு சொன்னால் ஞானவீரர் ஆலயத்தில் மல்லாகத்துக்கு சிற்பவாரதி என்றும் பட்டம் கிடைத்தது. அதே போன்று நயினை கௌரியம்பாள் ஆலயத்தில் சிம்ம வாகனம் செய்ததற்கு சிற்ப கலைஞானி என்ற பட்டம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து நயினை சொம்மனத்தம்பலம் வீரத்தி விநாயகர் ஆலயத்தில் கைலாச வாகனம் ஒன்று செய்ததற்கு
பார்க்கின்றதாக இருக்கிறது. சரி, உறவுகளை நீங்களும் பார்ப்பதற்காக நாங்கள் இதை தருகிறோம்.
இதுபோன்று பல்வேறுபட்ட வாழ்த்துப்பாக்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த சி சிற்பக்கலை என்ற வகையிலே இப்பொழுது பல கலைஞர்கள் சிற்பக்கலையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அவர்களுக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. எமது எமது பரம்பரை தொழிலான இந்த வேலையை பாரபட்சமின்றி இல்லாமல் எமது வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் என்ன சொல்கிறான்னு தெரியல.
ஒருமித்த ஒரு செயற்பாட்டோடு அதை செய்ய வேண்டும்.
ஓ அந்த ஒருமித்த செயற்பாட்டுடன் செயல்பட வேண்டும். அடுத்த வகையில் எமது சிற்ப வேலைக்கான உதவி உதவிக்கான நிர்பந்தத்தில் எமது உறவுகளாகத்தான் இருப்பார்கள் அவர்கள்.
நிச்சயமாக சி சிற்பாச்சாரியர்கள் என்ற வகையிலே அவர்கள் ஏதோ ஒரு உறவாகத்தான் இருப்பார்கள்.
நிச்சயமாக உறவாகத்தான் இருப்பார்கள். அவர்களும் எமக்கு உறுதுணையாக என்றும் எமது பரம்பரையான தொழிலுக்கு அவர்களும் சேர்ந்து நிலைநாட்ட வேண்டும் என்று.
நிச்சயமாக. சரி, இந்த உங்களுடைய சிற்பாச்சாரியம் சிற்பாலயத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது உங்களுடைய வேலைகள் எல்லாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே இங்கே எத்தனை பேர் கடமையாற்றுகிறார்?
இங்கு சிற்பாச்சாரியார்களாக இங்கே ஒரு ஒன்பது பேர் இங்கே வேலைத்தளத்தில் வேலை செய்கின்றனர்.
அதாவது இந்த சிற்பாச்சாரியாராக இருக்கிற நீங்கள் அதாவது தனித்து நின்று செயற்படுத்துகிறீர்களா, இல்லை வேறு யாராவது செயற்படுத்துகிறீர்களா, அல்லது உங்களது குடும்பத்திலே யாராவது இருக்கிறார்களா?
எனது அப்பாவின் வ வழித்தோன்றல் உருவாகி நான் எனது சகோதரர் ராயரத்னம் சந்திரஹாசன் எனது அண்ணா அவர்கள் அவர்களும் சேர்ந்து எங்கள் மற்ற சகோதரர்களும் ராசரத்னம் சகோதரன் ராசரத்னம் பிரசாத், சந்திரஹாசன் நாலு புதல்வர்களாக இந்த சிற்பாலயத்தை உருவாக்கி இன்று இந்த நிலைக்கு அமைந்துள்ளது. அதை நான் பெருமைப்படுகின்றேன். இப்பொழுது எமது சிற்பாலயத்தில் வந்து எமது வே வேலைகளின் திறமைகளையும் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு, இந்த தமிழ் மக்களுக்கு எமது சிற்பத்தை வெளிக்கொணரும் வகையில் எமது திறமைகளை முன்கொணர்ந்து எமது சிற்பாலயத்துக்கு வருகை தந்து வருகை தந்த அனலை எக்ஸ்பிரஸ் அவர்களின் இணையதளம் மூலமாக எமது சிற்பாலயத்துக்கு இப்படியான ஒரு நல்லதொரு நிகழ்வை செய்தது எமக்கு மிகவும் நன்றி நன்றியான நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதோடு எமது சிற்பாலயத்தை இன்னும் இது போன்ற சில நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்றும் அதனைத் தொடர்ந்து இப்படியான நிகழ்வுகளை செய்வதற்கு அனலை எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தினருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே எங்களுடைய சிப்பாச்சாரியார் அவர்களுடைய தலைமையின் கீழே பல சிப்பாச்சாரியர்கள் இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலரை நாங்கள் இங்கே பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இந்த சிற்பங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய புலம்பெயர் உறவுகள், உங்களது அதாவது இன்று பரந்துபட்ட நிலையிலே நீங்கள் நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான இந்த சிற்பங்கள் எல்லாம் இங்கே நாங்கள் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களுடைய வேலைகளை பார்க்கின்ற பொழுது புரிகிறது. எனவே நீங்களும் எங்களது முகநூலூடாகவோ அல்லது எங்களது இணையதள முகவரிகளுக்கூடாகவோ தொடர்பினை ஏற்படுத்தலாம். இப்படியான கலைஞர்களை நாங்கள் தான் ஊக்குவிக்க வேண்டும். அந்த வகையிலே அவர்களுடைய அந்த திறமையான செயற்பாடுகளை நாங்கள் இங்கே நேரடியாக யாழ் மண்ணிலிருந்து உங்களுக்கு தந்தோம். அந்த வகையிலே வளர்ந்து வருகின்ற சிப்பாச்சாரியார்களும் ஒருமித்த மனதோடு தங்களுடைய இந்த பரம்பரை தொழிலான இந்த சிப்பா சிற்ப வேலைகளை திறம்பட செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களும் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அவர்களை இந்த வழியிலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் இங்கே வருகை தந்து இங்கே அவரது பேட்டி, அதாவது செவ்வியை காண்பதற்காக நாங்கள் இங்கே வந்த பொழுது இன்முகத்தோடு எங்களை வரவேற்று உபசரித்த அவருக்கும் அவரது குழுவினருக்கும் இந்த வேளையிலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக உங்களிடம் கேட்கலாம், எங்களுக்கு பின்னாலே இருக்கின்ற இந்த வாகனம் ஏதோ ஒன்று அமைக்கப்படுகிறது, இது பற்றி சொல்லுங்கள்.
இது பற்றி சொல்ல சொல்லப்படு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இது பத்மாசனம் என்று சொல்லப்படுகின்றது. ஆலய ரதோற்சவத்துக்கான முருகன் ஆலயத்திற்கு, நயினை இரட்டங்காளி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டு வருகின்றது. இது இது என்னவென்று சொன்னால் ரதோற்சவத்துக்கு முக்கிய இடம் வகி வகிப்பவையாக இது அமை அமைகின்றது.
அதாவது ரதோற்சவத்திலே நடுவிலே வைக்கப்படுகின்ற ஒரு ஆசனம் அப்படியே
இல்லை, ரதோற்சவத்துக்கு ரதத்திற்கு வை வைக்கப்படுவது அல்ல, ரதத்துக்கு அம்பாளை அல்லது முருகப்பெருமானை சுமந்து கொண்டு பக்தர்கள் சூழ சு சுமந்து கொண்டு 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 செல்லும் வாகனமாக அமை அமைக்கப்படுகின்றது.
வந்து ரதோற்சவத்துக்கு கொண்டு செல்வது. நிச்சயமாக. அதாவது இப்போ நீங்கள் மாத்திரமல்ல, உங்களது தந்தையினுடைய வழிவந்த ச இனிய சகோதரர்களும் இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே நல்லொரு விடயம். எனவே இந்த அனலை எக்ஸ்பிரஸினுடைய சரஸ் டிவியினூடாக இந்த நிகழ்வை நாங்கள் நேரடியாக இங்கே தந்தோம். உறவுகளை, இங்கே வந்து அவர் தனது வேலை பழுக்களின் மத்தியிலும் இங்கே தனது கருத்துக்களை வழங்கிய மணியூர் என்று சொல்லப்படுகின்ற சப்த தீவுகளில் ஒன்றான நயினாதீவைச் சேர்ந்த ராசரத்னம் ரஜீவன் அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் குழுவினர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பொழுதிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம் மண்ணின் வாசனையோடு நினைவுகளை மீட்க வரும் ஊர்வலம்.